அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் 36 மெய்யுணர்தல், குறள் எண் 358. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அடுத்தடுத்து பிறவி எடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கும் அறியாமைகள் நீக்குவதற்கு சிறப்பான துணை எனப்படும் செம்பொருளை முயன்று காண்பதே மெய்யுணர்வு என்பதாகும். அதாவது செம்பொருளை முயன்று கண்டவருக்கு அடுத்த பிறவி வராது என்னும் பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. பிறவி துயரத்தை தரும் அஞ்ஞானம் அகல முக்தி என்னும் சிறந்த நிலைக்கு காரணமான செம்பொருளை காண்பது மெய்யுணர்வின் செயலாகும். அஞ்ஞானம் அகற்றி மெய்ஞானம் பெற்று சிறந்த முக்தி நிலைக்கு காரணமான செம்பொருளை காண்பதுதான் அறிவு என்றும், அதுதான் பிறப்பென்னும் பேதமையை நீக்கச் செய்து சிறப்பை தருகின்ற செம்பொருளை காண வைக்கிறது என்பதையே பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு என்று இக்குறளில் பேதமையை அளித்த அறிவே சிறப்பு என்னும் உச்ச நிலையான செம்பொருளை காணும் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு அறிவினால் ஆகாதது ஒன்றும் இல்லை என்று மீண்டும் மீண்டும் மெய்யுணர்தல் மூலம் விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.